வெற்றிவேல் முருகனுக்கு கரோணரா துணை முருகன் வேல் 108 போற்றி அருள் வேல் போற்றி ஓம் அபய வேல் போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் அரிய வேல் போற்றி ஓம் ஐல் வேல் போற்றி ஓம் அனய வேல் போற்றி ஓம் அன்புவேல் போற்றி ஓம் அற்புத வேல் போற்றி ஓம் அடக்குவேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் இறங்குவேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் ஈடுல்லாவே போற்றி உக்கிறவேல் போற்றி போற்றி ஓம் உயிக்கும் வேல் போற்றி ஓம் எல்வேல் போற்றி ஓம் எழியவேல் போற்றி ஓம் எரிவேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஒளிர்வேல் போற்றி ஓம் ஒப்பில்வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி போற்றி ஓம் கனகவேல் போற்றி ஓம் கருணைவேல் போற்றி ஓம் கந்தன் வேல் போற்றி ஓம் கற்பகவேல் போற்றி ஓம் கம்பீரவேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கூத்த போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி போற்றி ஓம் சம்ஹாரவேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சண்முகவேல் போற்றி ஓம் சமரில் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் சிறுமிக்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிங்காரன் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சுழல் வேல் போற்றி ஓம் சூறவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞான ரட்சகவேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பறன் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பத்தர் போற்றி ஓம் புகழ்வேல் போற்றி ஓம் புகழ்வேல் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனிதவேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் பூஜ்யவேல் போற்றி போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொறுவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண் வேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி ஓம் முக்தி திருவேல் போற்றி போற்றி ஓம் ரத்னவேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி

ി ഓം വിനൈപൊടിവേൾ പോറ്റി ഓം വീരവേൽ പോറ്റി ഓം വിസിദ്ൽ പോറ്റി ഓം വെൽവേൽ പോറ്റി ഓം വെറ്റി വേൾ പോറ്റി ഓം ജയവേൽ പോറ്റി ഓം ജഗജ്യോതിവേൽ പോറ്റി പോറ്റി ഓം സരവണ്ണഭവ